ஒரு அண்ணங்காரன் வராமையே என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு. அந்த நட்சத்திரம் நம்மளை வழி அனுப்ப வந்த மாதிரியே இருக்குல்ல, அவ்வளோ அழகா. இன்னும் விடியவே இல்லைங்க, அந்த இருட்டோடே கிளம்புறேன். எஸ், இப்போ நாம் எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்னா, முதல் தடவை விடியறதுக்கு முன்னாடி அழகரை பார்க்க தனியாக போய்கிட்டு இருக்கேன். அழகர் ஆற்றுல இறங்குறதுக்குள்ளே போயிடணும். எஸ், இப்போ நாம் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, ஆஹா, நம்ம அழகரை பார்க்க தான், நம்ம கள்ளழகரை பார்க்க தான். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா, இதுதாங்க நெல்பேட்டை. இதுதாங்க லாஸ்ட் ஸ்டாப். இங்கே நடந்து போகணும் சாமியை பார்க்குறதுக்கு. மதுரைக்காரங்க அலப்பறையை பார்த்துருக்கீங்களா? சும்மா அண்ணல் பறக்கும். அந்த வழியாக போகக்கூடாதான், வழி மறைச்சிருக்காங்க, பொதுமக்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு. பாப்போம் இந்த வழியாக போக முடியுதானே. ஆக்சுவலாக அந்த வழியாக போனோம் அப்படின்னா அழகரை சூப்பராக ஷூட் பண்ணலாமே நினச்ச பாலத்து மேலே இருந்து. ஆக்சுவலாக இந்த வழியாக தான் எப்பயுமே நாங்கள் போகிறது. சரி பார்ப்போம், இந்த வழியாக போனால் அழகரை பக்கத்தில் பார்க்க முடியுதா, உங்களுக்கு பக்கத்தில் காட்ட முடியுதா அப்படின்னு பார்க்குறேன். இப்போ பயங்கர கூட்டம் இருக்கு போலயே. நான் ஒரு லூஸு, பயங்கர கூட்டமாக தான் இருக்கும் எப்பயுமே. தலைவன் அழகர்னா சும்மாவா? கூட்டத்தை நீங்களே பாருங்க. சக்கரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது அழகரை இறங்குற அன்னைக்கு கொடுக்குற அந்த சக்கரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு பேரிகார்டில் ஏறி நிற்க கூட இடம் இல்லைங்க, அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டம்.
எல்லாம் ஹவுஸ் ஃபுல்லு. இப்போ இதுக்குள்ள நான் எப்படி அழகரை பார்க்க போறேன்றதா இருக்கு.
எட்ஜில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருங்க, உங்களுக்காக ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்க்க முடியுதா பாருங்க.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். ஆமா, நாம இன்னைக்கு கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்கி நம்ம மக்கள் எல்லாருக்கும் அருள் பாலிக்கிற அந்த அற்புதமான தருணத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேல கூடுற ஒரு அற்புதமான திருவிழா. உலகத்திலேயே இல்லாத கிட்டத்தட்ட எவ்வளவு கூட்டம் வந்தாலும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எந்த பாகுபாடும் இல்லாம கொண்டாடுற ஒரு அற்புதமான அருமையான திருவிழாங்க இந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துன்றது. இதுக்கு பின்னாடி இருக்க வரலாறு என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக தான் சொல்றேன். அதாவது தன்னோட தங்கச்சி மீனாட்சிக்கும் மச்சான் சொக்கநாதருக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற தகவல் கேட்டதும் நம்ம அழகர் கிளம்பிடுறாப்புல. ஆனா வரும்போது அவருக்கு சில விஷயங்கள்லாம் நடக்குது, அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிருது. ஸோ கல்யாணத்துக்கு டயத்துக்கு வர முடியல. அப்படி டயத்துக்கு வர முடியாதுன்னா கல்யாணம் முடிஞ்சு போயிருது. கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஒரு அண்ணங்காரன் வராமையே என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு பயங்கர கோபமாகறாரு நம்ம அழகரு. தன்னோட கோபத்தை குறைச்சிக்கிட்டு குளிர்ச்சி ஆகணுன்றக்க வைகையாத்துல இறங்கி தன்னை குளிர்ச்சி படுத்திக்கிறாரு. அப்படி குளிர்ச்சி படுத்தும் போது அங்க இருக்க மதுரை மக்கள் எல்லாருக்கும் காட்சி தர்றாப்புல. அந்த தெய்வீக அருளை மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்த ஒரு திருவிழா தான் கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்கி காட்சி தர்றது, எழுந்தருளி காட்சி தர்றது. ஆமாங்க, சித்திரை திருவிழா அப்படின்னாலே மதுரை பக்கம் பயங்கர விமர்சையா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல ஐப்பசிலே எல்லாருக்குமே தீபாவளி வரும். ஆனா மதுரைக்காரங்களுக்கு சித்திரை திருவிழா அப்பையும் ஒரு மிகப்பெரிய தீபாவளி அப்படின்னா அது அழகர் ஆத்துல இறங்குறதாங்க. அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு அவ்வளவு பேர் கூடுறாங்களே, அதுக்கு பின்னாடி இருக்க அந்த சம்பவம் தான் என்ன தெரியுமா? நமக்காக ஒரு மனுஷன் கோயிலை விட்டு வர்றாப்புல. பாகுபலியில சொல்லுவாங்கல்ல, ஏய் சாமி நம்ம கூட வாழ வரப்போகுதுடி அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அருமையான சம்பவம் தான், வரலாறு தான் கள்ளழகர் மக்களை நோக்கி காட்சி வைக்க வர்றது. ஏன்னா அவர் அழகர் கோயில் இருக்க வரைக்கும் அவரை பார்க்க நம்ம எப்ப வேணா போகலாம். ஆனா அவர் அந்த ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அந்த ஒரு நாள் தான் மக்களை பார்க்க அவரே தன்னோட கோயில்ல இருந்து இறங்கி மக்கள் வாழ்ற இடத்துக்கு வர்றாரு. அந்த அற்புதமான தருணத்தை தான் இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் கொண்டாடுறோம் பல நூறு வருஷமா. ஆமாங்க, இந்த பல நூறு வருஷமா வரலாறுக்கு பின்னாடி இதை யார் கொண்டாடுறாங்க, எப்படிலாம் கொண்டாடுறாங்க அப்படின்ற தொகுப்பும் அடுத்த வீடியோல வரும். ஆனா சிம்பிளா சொல்றேனே, இந்த ஒரு அற்புதமான திருவிழாவை எந்த மதுராக்காரனும் எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் மிஸ் பண்ணவே மாட்டான். குறிப்பா நான் என்னைக்குமே மிஸ் பண்ண மாட்டேன். பாருங்க, என்னால அந்த வழக்க வழக்கமா நான் அந்த வையாத்துக்குள்ள இறங்கி அந்த தண்ணிக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம பசங்க, அந்த கூட்டத்துக்குள்ள நான் நிற்பேன். ஆனா இந்த முறை என்னால போக முடியல. ஆமா, எப்பவுமே ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் கிளம்பணும். பட் ஆனா வழக்கம் போல லேட் ஆயிருச்சு, எந்திக்கல. பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு. இந்த கூட்டத்துக்கு நடுவுல தான் நான் நின்றுகிட்டு இருக்கேன். இங்க இருந்து நம்மளால படம் பிடிக்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கிட்டத்தட்ட நம்ம எஸ் டபுள் அல்ட்ரா பயங்கரமான பவருங்க. பா இங்கேருந்து ஜூம் பண்ணா நம்ம அழகர் அவ்வளோ அழகா படம் பிடிச்சிருச்சு. அதுவும் அந்த ஃப்ரேம், அது தீபாராதனை காட்டின அந்த ஃப்ரேம்லாம் அற்புதமா அமைஞ்சிருச்சு.
சீரியஸ்லி நீங்களும் அழகரை நல்லா அற்புதமா ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அழகரோட அருள் அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஏப்பா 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 என்ன ஆட்டம் ஆடுறாரு பாத்தீங்களா? அது கீழே நம்ம பசங்க ஆடுற ஆட்டம் தெரியுதா உங்களுக்கு? இது தாங்க, இது தாங்க அழகர் ஆற்றுல இறங்குறதுன்னா சும்மா கிடையாதுங்க, சும்மா கிடையாது. நாங்கெல்லாம் அப்படி அடிச்சு நொறுக்கி தும்சம் பண்ணுவோம். கிட்டத்தட்ட இத்தனை லட்சம் மக்கள் கூடினாலும் எந்த ஒரு எந்த எந்த ஒரு தப்பான ஒரு சம்பவம் நடக்காம அவ்வளோ சூப்பரா விமர்சையா கொண்டாடிட்டு அவங்கவுங்க அழகரை பார்த்து ரசிச்சுட்டு அழகர் கிளம்பணும் அவங்க அவங்க வீட்டுக்கு அப்படியே கிளம்பிடுவாங்க. அதுக்கு நடுவில் தீபாராதனை காட்டுறது, மொட்டை அடிக்கிறது, சக்கரை பொங்கல் தர்றது, சக்கரை தர்றது, இப்படி எவ்வளவோ நிறைய நீ அந்த அழகர் ஆற்றுல அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் நிறைய நீங்க பார்த்துடலாம். நீங்க வாழ்க்கையில மதுரைக்காரனா இல்லை அப்படின்னா ஒரு நாள் ஆச்சு அழகர் ஆற்றுல இறங்குறப்ப இறங்கி பாருங்க. நீங்களே ஏய் மதுரையில இந்த அளவு கொண்டாடுறாங்கப்பா, இதை எப்படிப்பா நம்ம மிஸ் பண்றோம்னு நினைப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான திருவிழா தான் கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளுறது. ஏதோ உங்களுக்காக நான் என்னால் முடிஞ்ச அளவு ஜூம் பண்ணி ஆட்டாம ஏதோ இந்த லட்சக்கணக்கான கூட்டத்துக்குள்ள என்னால் முடிஞ்ச அளவு எடுத்திருக்கேன்னு நம்புறேன். அழகர் உங்களுக்கு அழகா காட்சி அளிச்சாருன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். எஸ், அந்த வரலாற்று தொகுப்புல இருந்து மற்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து எடுத்திருக்கேன். இந்த வீடியோ அழகருக்காக மட்டுமே நான் ஒதுக்குறேன். இந்த அழகர் அருளிய அற்புதமான காட்சியை உங்க குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்களுக்கும் அழகரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஆமாங்க, எங்க நான் மிஸ் பண்ணிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நம்ம கையில இருக்க அந்த power of S double two ultra, அது அழகரோட அருள் தாங்க. என் கையில இந்நேரம் இது இருக்கணும், நான் இவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்கணும்னு இருக்கு. அதுதாங்க, அது தாங்க ஆன்மீகம், அது தாங்க அழகரோட ஆசீர்வாதம்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.